브리어브리어브리어브리어브리어브리어브리어브리어브오어브리어브리 <목소리도> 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 yang lebih global. Iya. Nah, ini. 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 Nah, പോർ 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 ഓക്കേ അപ്പോ ഇതിനെ നമ്മൾ ഇങ്ങനെ ഇരിക്കുക നല്ലതാണ് അപ്പോ ഇതിനെ നമ്മൾ ഇങ്ങനെ ഇരിക്കുക ഉണ്ട് പെറോ இதுல வந்து அவரை பத்தி பேசுறதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி சோ எனக்கு வந்து ரொம்ப நெருக்கம் மரியாதை கொடுத்து என்னோட அன்பா என் என் மேல வந்து அவ்வளோ அன்பாக காட்டும்னு ஒரு மூணு நாள் பேருங்க அதாவது வந்து பாஜா சார் ஆஹ் சோ சார் கொஞ்ச ஆச்சலம் ஆரமி சார் இவரெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லும்போது சில டைம்ல வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அது வந்து அந்த பாஷா விழாவில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் விழாவில் வந்து அவரும் வந்து ஸ்டேல இருந்தார் பண்ணி இருக்காரா அந்த வெளிகொண்ட கலாச்சாரத்தை பற்றியே நான் பேசுகிறேன் எனக்கு வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ பேசிட்டு அவளை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுட்டு அதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது அந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை ஒரு ஏதோ இல்லை அதை பற்றி பேசிட்டேன் அது பேசின பிறகு அதை தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம்கேல வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார் புரட்சி துறைவி ஜெய்தவர்கள் வந்து அவரை வந்து அந்த பதவியிலேருந்தே அவர் தூக்கிட்டாங்க மினிஸ்டர் பதவியிலருந்து தூக்கிட்டாங்க எப்படி அது நீங்கள் வந்து சேரில் இருந்துட்டு ரஜினி வந்து அதை பற்றி அந்த மாதிரி கவர்மெண்ட் கேஸ்டாக பேசினா எப்படி நீங்கள் வந்து சும்மா இருக்க முடியும் சரி அவங்க வந்து தூக்கிட்டாங்க அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து ஆடி வச்சு எனக்கு இல்லை அது என்னால தானே எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் கொடுத ஃபோன் பண்ண நைட் அங்கே யாரும் எடுக்கல மார்னிங் வந்து ஃபுல்லாக இருக்கும்போது இந்த மாதிரி தான் எக்ஸ்ட்ரீம்லி சாதிஸாக இருக்காங்க இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு என்னால தான் ஆச்சரியம் சொன்னால் அவர் வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி ஏய்யா அதை நீங்கள் விடுங்க நீங்கள் அதை பற்றி எது பண்ணிக்கிங்க அதுவே என்ன அது ஐயய்யா நீங்கள் என் மனசுலேயே வச்சிக்க வேண்டாம் நீங்கள் விட்டுருங்க நீங்கள் நீங்கள் சொன்னோம் ஹாப்பியாக இருங்க என்ன சுட்டிங்க அப்படின்னு சில சாதாரணமாக கேட்குறாங்க எனக்கு வந்து அந்த தெலுங்கு வந்து எப்போவுமே எப்போவுமே அதுக்கு போகாதுங்க போகலை ஏன்னா நான் தான் கடைசியில பேசினது நான் கடைசியில் பேசின பிறகு அது எப்படி மைக்கை பிடிச்சி வந்து அவர் பேச முடியும் சதிகப்பெரிய சிஎம் ஜெனித்தவர்களுக்கு எதிராக நான் வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தால் கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் ஃபோன்ல நான் வேணும் நான் வந்து ஒரு நான் வந்து பேசுகா இதை பற்றி சொல்ல ஐயோ அந்த அம்மா அங்கே வண்டி ஒருத்தர் சேக் பண்ண மாட்டாங்க நீங்கள் பேசி உங்கள் மரியாதையை நீங்கள் வந்து எடுக்க வேண்டாம் அப்படி நீங்கள் சொல்லி நான் அங்கே போய் சேர வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் விட்டுடையன்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு பெரிய म सी लेल किंग में